சாப்பிட்டாக்க சளியவே விரட்டலாம். இன்லர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆஸ்துமா விசிங் வராது. வந்திருந்தாலையும் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணி பாருங்க, இதை பயன்படுத்தி பாருங்க, மெல்ல மெல்ல அதிலிருந்து வெளியேறுவீங்க. சளியே பிள்ளைக்கு பிடிக்கூடாது, என் மகனுக்கு பிடிக்கூடாது, என் பொண்ணுக்கு பிடிக்கூடாது. இது சொனைன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த சொனையை வந்து நீக்கிடணும். இது இல்லைன்னா அண்ணாக்கில் கொண்டு போய் குத்திக்கும். இந்த அண்ணாக்கு இருக்கு இல்லையா, அண்ணாக்கு இங்கே போய் அதை குத்திக்கும். ஒரு இங்கே பாருங்க, ஒரு கீரையாவோ ஒரு குழம்பாவோ ஒரு சட்னியாவோ தயவு செஞ்சு ஒரு சூப்பாவோ ஒரு ரொட்டியாவோ ஒரு அடையாவோ ஒரு தோசை மாவுல போட்டோ தயவு செஞ்சு சாப்பிடுங்களா தான் சொல்ல வரேன்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். சளிக்கே சவால் வேற ஒரு மூலிகைங்க, எமனையே ஏமாற்றக்கூட ஒரு மூலிகைங்க. அது என்ன மூலிகை தானே பார்க்குறீங்க, ஆச்சரியமா பார்க்குறீங்க. வாங்க, அது என்ன மூலிகைன்னு நான் வெளிப்படையாக காமிக்க போகிறேன். ஏங்க, இந்த காலத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு பெரிய வரையும் அப்படின்னு சளியை சிந்துறோம். மூக்கில் சளியாக ஒழுகுது, இப்படி இப்படி துடைக்கிறோம், மூச்சோட சிரமமாகுது அப்படி. ஏன் சளி அவ்வளோ சளி கட்டிக்கிச்சு, நெஞ்சில் சளி கட்டிக்கிச்சு, நுரையீரலெல்லாம் சளி கட்டிக்கிச்சு, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்கிறோம். கேட்டாக்கா ஆஸ்துமா, என்னப்பாச்சு ஆஸ்துமா அப்படின்றோம். இன்லர் யூஸ் பண்ணுறோம், மூலிகைகள் யூஸ் பண்ணுறோம். தவறில்லை, அனைத்து மருத்துவர்கள் கொடுக்குற மருந்துகள் மாத்திரைகள் அனைத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மூலிகை சளிக்கே சவால் விடுற ஒரு மூலிகைங்க. ஏங்க, எமனையே ஏமாற்றக்கூட ஒரு மூலிகைங்க. என்ன மூலிகை தான் கேட்க போறீங்க? நீங்கள் பார்க்கறதாங்க முசு முசுக்க. இந்த முசு முசுக்க பாருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இந்த முசு முசுக்க இடையில பார்த்தீங்கன்னாக்க சீந்தில் இருக்குது, அதை நீங்கள் கவனிக்க வேண்டாம், அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் முசு முசுக்கை. இந்த முசு முசுகை மூலிகையை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சமையலில் செஞ்சு சாப்பிட்டுருந்தாங்க. எப்படி செஞ்சாங்க சமையலில்? இதோட பழங்கள்லாம் பாருங்கள், ரெட் கலரில் இருக்கா, தெரியுதுங்களா? ரெட் கலராக இருக்கிறது இதுதான் பார்த்தீங்கன்னா முசு முசுக்கு பழம். இது நடுத்தரமான முசு முசுக்க பழம். இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நடுத்தரமான முசு முசுக்க பழம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காய், முசு முசுக்க காய். இப்போ என் கையில் இருக்கிறது எல்லாமே முசு முசுக்க கீரை, முசு முசுக்க காய். இதை வந்து பார்த்தீங்கன்னா இலையோடு பறிச்சுக்கணுங்க. இப்படி இப்போ இலையோடு பறித்து இப்படி பறித்து என்ன பண்ணணும், இது துவையலாக செஞ்சு சாப்பிட்ணும். அதாவது கீரை குழம்பா, கீரை குழம்பாவோ கீரை சட்னியாவோ துவையலாவோ செஞ்சு சாப்பிட்டு வரும்போது கபம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இதோட வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு சேர்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? இதோட வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, கண்டங்கத்திரி இதெல்லாம் சேர்த்து ஒரு காம்பினேஷனில் குழம்பு கருவாடு கத்திரிக்காக அன்றைக்கி அப்படின்னு செஞ்சாங்க, இல்லைன்னா கீரை குழம்பா செஞ்சாங்க, கீரை துவையலாக செஞ்சாங்க. சாப்பிட்டு வரும்போது சளிக்கே சவால் விட்டாங்க நம்முடைய முன்னோர்கள். யமனே ஏமாற்றுறாங்க. ஏன்னா சளி வந்தால் யமன் வருவான். அந்த யமனையும் சளியும் ஏமாற்றக்கூட மூலிகை தான் நான் சொன்ன இந்த எல்லா வகையான மூலிகைகளும். எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்க? யோசிக்கிறீங்க, தம்பி இப்போ தான் நீ புதுசாக காமிக்கிற, ஒன்று நான் சொல்கிற, நீ உண்மையாக சொல்கிறியா பொய்யா சொல்கிறியா அப்படின்னு. பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இந்தியனுக்கு கிடையாது, தமிழனுக்கு கிடையாது. ஏன்னா நான் இருக்கிறத இருக்கிறபடி சொல்லிட்டேங்க. ஏன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை, வள்ளலார் மகான் ஐயா பயன்படுத்துகிற ஒரு காயகல்ப மூலிகை. எத்தனை பேருக்கு தெரியும்? அதே மாதிரி தைராய்டுன்றீங்க, தைராய்டு கிளாண்டை முற்றிலுமாக சரி பண்ணக்கூடியது கண்டங்கத்திரி மூலிகை. எத்தனை பேருக்கு தெரியும்? சளிக்கே சவால் விடுற ஒரு மூலிகை. அந்த மூன்றும் சேர்த்து இந்த மூலிகையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா சளிக்கே சவால் விடுற மூலிகை. அந்த மூலிகையும் இந்த முசுமுசுக்கை மூலிகையும் சேர்த்து சாப்பிட்டாக்க சளியவே விரட்டலாம். இன்லர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆஸ்மா விசிங் வராது. வந்திருந்தாலையும் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணி பாருங்க, இதை பயன்படுத்தி பாருங்க, மெல்ல மெல்ல அதிலிருந்து வெளியேறுவீங்க. சளியே பிள்ளைக்கு பிடிக்கூடாது, என் மகனுக்கு பிடிக்கூடாது, என் பொண்ணுக்கு பிடிக்கூடாது, என் பேர குழந்தைக்கு பிடிக்கூடாது, என் மகனுக்கு பிடிக்கூடாது, என் மாமனுக்கு பிடிக்கூடாது, மச்சனிக்கு பிடிக்கக்கூடாது, என் ஒய்ஃப் பிடிக்கூடாது, என் வீட்டுக்காருக்கு பிடிக்கூடாது, என் சொந்த பந்தத்துக்கு பிடிக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும் தான் கேட்குறீங்க. மாடி தோட்டத்தில் தயவு செஞ்சு கையெடுத்து கூப்பிட்டு கேட்குற, மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக வச்சு பழகுங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி மாடி தோட்டத்தில் வரும், கண்டங்கத்திரி மாடி தோட்டத்தில் வரும், இது மாதிரி முசு முசுக்காய் மாடி தோட்டத்தில் வரும். அழகாக இருக்கும். இந்த பழங்கள் சாப்பிட்றதுக்கு கசப்பாகவும் சூப்பராகவும் இருக்கும். அது எப்படி சாப்பிடணும்னு கேட்குறீங்க, வாங்க அதையும் சாப்பிட்டு காமிக்கிறேன். நேர்களே, இந்த பழம் பாருங்கள், இங்கே சிவப்பாக இருக்கு பாருங்கள். நான் சிவப்பாக இருக்கிற பழத்தை மட்டும் பறிச்சுக்கிறேன். சிவப்பாக இருக்குல்ல, இந்த பழத்தை பறிச்சுக்கினேன், அப்படியே எடுத்தால் வந்துடுங்க பாருங்கள், என் கையில் இருக்குது. அப்புறம் பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது முசு முசுக்க பழம். வேறு எந்த பழத்தையும் பிடிச்சி சாப்பிட்றாதீங்க. நான் எல்லா பழத்தையும் பறித்து சாப்பிட்ட அனுபவம் இருக்குது, அதனால் நான் சாப்பிட்றேன். நீங்கள் அனுபவம் இல்லாமல் சாப்பிட வேண்டாம், மருத்துவ ஆலோசனை இல்லாமல் சாப்பிட வேண்டாம். இங்கே பாருங்கள், முசு முசுக்கை பழம் நான் கலெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்க, கீழே வேறு இருக்குது பாருங்கள். இதுவும் பழம் தான், முசு முசுக்கை பழம் தான் இங்கே இருக்குது. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே முசு முசுக்கை பழம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பழம் இருக்குது பாருங்கள், இங்கே முசு முசுக்கை பழம் இருக்குது. இது மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரியாக பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது உங்களுக்கு இந்த பழத்துக்கு மேலே சின்ன சின்ன முள் மாதிரி ஒன்று இருக்கும். இது சொனைன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த சொனையை வந்து நீக்கிடணும். இது இல்லைன்னா அண்ணாக்கில் கொண்டு போய் குத்திக்கும். இந்த அண்ணாக்கு இருக்கு இல்லையா, அண்ணாக்கு இங்கே போய் அதை குத்திக்கும். ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி இது பண்ணும். அதனால் என்ன பண்ணோம், இப்படி பழத்தை வந்து அழுத்தி தேய்ச்சி உடஞ்சிரும். இப்படி தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு ஊதுனோம்னா பழம் ரெடி. சரிங்களா? அந்த பழத்தை அங்கேருந்தே சாப்பிடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சாறை முழுகிட்டேன். சாறு, இது விதைகள். இந்த விதைகளை இப்படியே தூவி விட்டா இது கொடியாக வந்துடும். ரொம்ப சிம்பிளுங்க. இனிமேல் உங்களுக்கு சளி பிடிக்கக்கூடாது, ஆஸ்மா வீசிங் வரக்கூடாது, சைனஸ் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு டெஸ்ட் அலர்ஜி பற்றாக அடுக்கு தும்பல் வருது, சளி அதிகமாக இருக்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குது. நான் சொன்ன இந்த மூலிகைகளை எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன். நீங்கள் பார்க்குற மருந்து மாத்திரைகள் மருத்துவர்கள் அனைவரையும் பாருங்கள். தயவு செஞ்சு இது மாதிரி இயற்கையான மூலிகைகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க தான் சொல்கிறேன். இனி சளி பிரச்சனையா கவலை வேண்டாம், சளி சார்ந்த பிரச்சனை இருக்கா கவலை வேண்டாம், அடுக்கு தும்பல் இருக்கா கவலை வேண்டாம், ஒரு ஒட்டடை அடிச்சாக்கா அடுக்கு தும்பல் வருதா கவலை வேண்டாம். இது மாதிரி இயற்கையான மூலிகைகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. கண்டிப்பாக இந்த கண்டென்ட்டை பொறுத்த நான் சொல்கிறது என்னன்னா, சளிக்கு சவால் வர்ற அநேகமான மூலிகைகள் இருக்குது. அது மருத்துவ ஆலோசனை பண்ணி பயன்படுத்தி பாருங்க. இல்லைன்னா நான் சொன்ன இந்த மூலிகைகள் தாராளமாக எங்கே வேணாலும் கிடைக்கும். ஒரு கீரையாவோ, ஒரு குழம்பாவோ, ஒரு சட்னியாவோ, தயவு செஞ்சு ஒரு சூப்பாவோ, ஒரு ரொட்டியாவோ, ஒரு அடையாவோ, ஒரு தோசை மாவோ போட்டோ தயவு செஞ்சு சாப்பிடுங்களா தான் சொல்ல வரேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.